Earipaddhar. Karur Trichy அருகே உள்ள தலம். அங்கே புகழ்ச்சோழன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவ்வூரிலே Earipaddhar என்ற ஒரு சிவனடியார் பரசு என்ற ஆயுதத்தை தாங்கியவர். எந்த அடியார்களுக்கு தீங்கு நேர்ந்தாலும் அந்த தீமையை உடனடியாக சென்று தடுப்பார். ஒரு நாள் அந்த ஊரிலே சிவகாமி ஆண்டார் என்ற அடியார் நந்தவனத்திற்கு சென்று மலர்களை பறித்து கொண்டு பூக்கூடையிலே தொங்கவிட்டு கொண்டு கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். மன்னன் புகழ்ச்சோழனுடைய பட்டவர்த்தனம் என்ற யானைக்கு திடீரென்று மதம் பிடித்து விடுகிறது. விரைந்தோடி வருகிறது. பூக்கூடையை ஏந்தி கொண்டிருக்கும் சிவகாமி ஆண்டாரை துன்புறுத்தி துதிக்கையால் அந்த மலரை எடுத்து கீழே சிதறச் செய்கிறது. சிவதா சிவதா என்ற சிவகாமி ஆண்டாருடைய ஓலம் Earipaddhar காதிலே விழுகிறது. ஓடோடி வருகிறார். வந்து மதம் பிடித்த அந்த யானையையும் அதனை காக்கத் தவறிய பாகர்களையும் காவலர்களையும் கொன்று வீழ்த்தி விடுகிறார். பகைவரால் பட்டத்து யானை இறந்தது என்ற ஒரு தவறான செய்தியை கேட்டு நால்வகை சேனைகளுடன் மிகவும் கோபமாக வருகிறான் சோழன். மாண்ட யானையின் அருகே பரசு தாங்கி தைரியமாக நிற்கும் எறிபத்தரை கண்டான். தொழுதான். சிவபிழை இல்லை என்றால் இவர் தண்டித்திருக்க மாட்டார் என்று எண்ணி என்ன நடந்தது என்ற முழு விவரம் அறிந்தார். யானைக்கு உரியவன் நான் என்பதால் எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கூறி என்னை வெட்டுங்கள், ஆனால் உங்களுடைய புனித பரசு என்ற ஆயுதத்தால் வேண்டாம், என் வாளாலே எனக்கு தண்டனை கொடுங்கள் என்று கேட்கிறான். அவனுடைய பக்தியையும் அன்பின் திறத்தையும் கண்டு வியந்து போகிறார் Earipaddhar. வாளை வாங்கி தன்னையே கொல்ல நினைத்து வாளை கழுத்திலே வைக்கிறார். மன்னனோ திடுக்கிட்டு வாளை பிடித்து விலக்குகிறார். இறைவன் இவர்களுடைய அன்பின் திறத்திற்கு இறங்கி வருகிறார். யானையும் பாகரும் எழுந்தனர். கூடையிலே மலர்கள் நிறைந்தன. ஆக எறிபத்தற்கு அடியார்களுக்கு எய்தும் இடர்களையெல்லாம் களைந்து கொண்டு திருத்தொண்டு புரிந்து சிவலோகம் செய்து சிவகணங்களுக்கு தலைமையாகும் பதம் பெற்றார். அடியாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.